Hundred days hundred job சீரீஸில் கல்ஃபில் ஃப்ரெஷருக்கு கிடைக்கக்கூடிய நூறு வேலைகளை பற்றி தினமும் ஒரு வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாலாவது நாள். இந்த வீடியோவில் அசிஸ்டன்ட் மெஷின் ஆப்ரேட்டர் வேலையை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் பேர் நந்தகுமார், நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃப் கண்ட்ரீஸில் அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ அசிஸ்டன்ட் மிஷின் ஆப்ரேட்டர் வேலையை பற்றி பார்க்கலாம். அசிஸ்டன்ட் மிஷின் ஆப்ரேட்டர் இந்த வேலை மேனுஃபேக்சரிங் ஃபீல்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். பொதுவாக தொழிற்சாலைகளில் பொருட்களை மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு lathe, milling, drilling, grinding, C N C, laser cut, water jet இந்த மாதிரியான நிறைய மிஷின்ஸை பயன்படுத்துவாங்க. இந்த மெஷின்ஸை ஆப்ரேட் பண்ணுறது, அதை மெயின்டைன் பண்ணுறது, இந்த மெஷின்ஸில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன ஃபால்ட்டை சரி பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகளை மெஷின் ஆப்ரேட்டர்ஸ் செய்வாங்க. இந்த மெஷின் ஆப்ரேட்டர்ஸ் மெஷினை ஆப்ரேட் செய்யும் பொழுது அவங்களுக்கு உதவியாக இருக்கிறவங்கள அசிஸ்டன்ட் மெஷின் ஆப்ரேட்டர்னு சொல்லுவாங்க. இந்த அசிஸ்டன்ட் மெஷின் ஆப்ரேட்டர்ஸ் என்னென்ன வேலையெல்லாம் செய்வாங்கன்னா, எந்த பொருளை தயாரிக்க போகிறாங்களோ அந்த பொருளுக்கு தேவையான மூலப்பொருளை, அதாவது ரா மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் ப்ராப்பராக ரெடி பண்ணி வைக்கிறது, மிஷினை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேசிக் டூல்ஸ் எல்லாமே ப்ராப்பராக அட்டாச் ஆயிருக்கான்னு செக் பண்ணுறது, மிஷின் ரன் ஆகும் பொழுது வழக்கத்துக்கு மாறா சவுண்ட், வைப்ரேஷன் ஏதாவது வருதான்னு பார்க்கறது, தயாரிக்கிற பொருட்களோட அளவு, டிசைன், கவுண்ட் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறது, மிஷின்ஸை அப்பப்போ சுத்தப்படுத்துறது, தயாரித்த பொருட்களை நீட்டாக அடுக்கி வச்சு அதை பேக் பண்ணுறது, ஆப்ரேட்டர்ஸ் மிஷினை ஆப்ரேட் பண்ண தேவையான எல்லா விதமான உதவிகளையும் செய்யறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்வாங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ண உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஐடிஐ இல்லைனா டிப்ளமோ படித்த ஃப்ரெஷராக இருந்தாலே எடுத்துப்பாங்க. சில கம்பெனிகளில் ஐடிஐ டிப்ளமோ படிக்கலனாலும் எடுத்துப்பாங்க. இந்த வேலைக்கு சேலரி எவ்வளோ கிடைக்கும்னா, கல்ஃப் கண்ட்ரீஸில் ஆரம்பத்தில் நம்ம ஊர் காசுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளமாக கிடைக்கும். சம்பளத்தை தாண்டி கம்பெனிலேருந்து தங்குறதுக்கு இடம், போகிற வரதுக்கு பஸ் ஃபெசிலிட்டி, மெடிக்கல் இன்சூரன்ஸ் இது எல்லாமே கொடுத்துருவாங்க. சாப்பாடு ஒரு சில கம்பெனியில் கொடுப்பாங்க, ஒரு சில கம்பெனியில் சாப்பாட்டுக்கு பணம் கொடுத்துருவாங்க. இந்த வேலையோட அட்வான்டேஜ் என்னன்னா, மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் கூடவே நீங்கள் இருக்கிறதுனால அவர் செய்கிற எல்லா வேலையையும் நீங்கள் கற்றுக்கிட்டு சீக்கிரமாகவே நீங்களும் ஒரு மிஷின் ஆப்ரேட்டராக ப்ரொமோட் ஆகிடலாம். அதுக்கப்புறம் மிஷின் ஆப்ரேட்டரோட சேலரி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த வேலையில் கொஞ்சம் திறமையாக இருந்தீங்கன்னா senior machine operator, supervisor, incharge இந்த மாதிரியான ப்ரொமோஷனும் அதுக்கு ஏற்ற சேலரி இன்க்ரிமெண்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வேலை உங்களுக்கு வேணும்னா எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த முறை அந்த வேலைக்கான இன்டர்வியூ வரும்பொழுது சேனலை தெரியப்படுத்துகிறோம். அப்போ எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஜாபை நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரோம். ஃபைனலாக நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.